Guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஸோ பொங்கல் வர போகுது, நியூ இயர் பொங்கல் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பராக நீங்கள் வந்து அழகாக ட்ரெடிஷ்னலாக வேர் பண்ணிக்கிறதுக்கு ஐம்பொன்ல நம்ம சூப்பரான ட்ரெடிஷ்னல் வேர் தான் பார்க்க போகிறோம். ஸோ அட்டிகை, ஸோ நெக்ஸ்ட் செட் அது மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் காம்போல பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு நல்ல ட்ரெடிஷ்னலாக லுக் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த கலெக்ஷன்ஸ்ல நீங்கள் எது வேணா செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு, அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையும் வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருக்க இந்த அட்டிகை வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான அட்டிகை. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகா பியூர் ஐம்பொன். ஒரு 5 சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 800 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்களேன், ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த ஃபிளாரல்லே வந்து யூஸ்வலா இங்க மட்டும் தான் ஃபிளார் வரும். இங்க வந்து பார்த்தோம்னா இங்கேயுமே வந்து 2 ஃபிளார் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து 800 மட்டும் தான். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு பியூர் ஐம்பொன் அட்டிகை, அழகா அன்னம் வச்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ நீட்டா அவ்வளோ கியூட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. நல்ல ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்திருக்கு. உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயின், உங்களுக்கு பேக் செயினோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்ல பவழ மாலை தான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த பவளம் பார்த்தாவே தெரியும், ரியல் பவழம் இது உங்களுக்கு. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. இது கூடவே உங்களுக்கு மேட்சிங்கா ஸ்டட்டுமே வந்துட போகுது, ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ மேல வந்து சிங்கிள் லேயர் வந்துட்டு கீழே வந்து உங்களுக்கு டபுள் லேயர் வர மாதிரி நல்ல லாங் ஹாரம் உங்களுக்கு. நல்லா வந்து நீட்டா வந்து ஒரு கிரீன் கலர் பட்டு சாரிக்கு, அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒயிட் கலர் பட்டு சாரிக்கெல்லாம் இந்த பவழ மாலையை வந்து நம்ம மேட்ச் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும் லுக்கு, சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கே, அவ்வளோ கியூட்டா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 1700 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க எவ்வளோ யூனிக்கா எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி யூனிக்கா உங்களுக்கு போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். வேணும்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காசு வச்ச இந்த நெக் பீஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது கூடவே உங்களுக்கு மேட்சா இந்த மாதிரி ஸ்டட்டுமே வந்துட போகுது. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. HSL gold ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 காசு வச்ச மாதிரி, நடுவுல இருக்க காசு கொஞ்சம் பெருசாவும் சைட்ஸ்ல இருக்கிறது கொஞ்சம் சின்னதாகவும் ரூபி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பேக் செயின்மே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் லாங்கா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்ல கழுத்து ஒட்டி நீங்க நெக் பீஸ் மாதிரி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 650 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பியூர் ஐம்பொன். ஸோ நெக்ஸ்ட்ல வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த காசு மாலை பார்த்தோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் இந்த காசு டைப் நெக்லஸ் வந்து பார்த்தோம் இல்லையா, அதுலயே உங்களுக்கு வந்து இது வந்து பெருசா இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது கொஞ்சம் பெருசா 3 காசு வர மாதிரி இருக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 7 காசு வர மாதிரி, குட்டி குட்டியா 7 காசு வர மாதிரி. இதுலயே உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான காசு நெக்லஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பார்த்தோம்னா 3 காசு வர மாதிரி வரும். இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 7 காசு குட்டி குட்டியா. ஸோ கோல்டுல 1 கிராம்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இது கூடமே உங்களுக்கு ஸ்டெட்டுமே வந்துடும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட ரூபி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலா இந்த அட்டிகெல்லாம் போட பிடிக்காது, கொஞ்சம் ட்ரெண்டியா போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். அவ்வளோ அழகாவுமே இருக்கும். ஸோ சாரி கட்டி இதை போடும்போது நீங்க வந்து தனியா தெரிவிங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 600 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல அவ்வளோ அழகான ஒரு நெக் பீஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இது கூடமே உங்களுக்கு ஸ்டட்மே வந்துருது. ஸோ கோல்டு பாருங்க, அப்படி கோல்டு ஃபினிஷிங்ல 916 கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. கோல்டுல ஒரு 5 சவரல் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ இதோட ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூபி அண்ட் எமரால்ட் ஸ்டோன் கொஞ்சம் பெருசு பெருசா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா ரொம்ப எலகண்டா இருக்கும் உங்களுக்கு. ஸோ ட்ரெடிஷ்னலா உங்களுக்கு வந்து இந்த பொங்கலுக்குலாம் வந்து நீங்க சாரி கட்டி இந்த மாதிரி ஒரு நெக் பீஸும் இந்த கம்மலுமே போட்டாவே உங்களுக்கு சுத்தமா அப்படியே வந்து ரொம்பவே அப்படியே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் எவ்வளோ அழகா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குன்னு பாருங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 999 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ வந்து பொங்கலுக்கான ஒரு செம்ம ஆஃபரா வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து 999க்கு மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னக்கா ஒரு ட்ரெடிஷ்னலாவே காமிச்சிட்டு இருக்கீங்களே, ஒரு சூப்பரா ட்ரெண்டியா காமிங்களே. நாங்க வந்து இந்த தடவை பொங்கலுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் சாரி, அதாவது பட்டு சாரி அது மாதிரி இல்லாம கொஞ்சம் ஃபேன்சியா சாரி கட்ட போறோம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஜுவல் காட்டுங்க அப்படின்னா இது உங்களுக்கு தாராளமா ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்ல ரொம்ப அழகா ஃபிளாரல் ஒர்க்ல ஒரு சூப்பரான டிசைன்ல இந்த நெக் செட் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 850 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே உங்களுக்கு சேம் பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டட்மே வந்துட்டு போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இந்த காம்போ 850 மட்டும்தான். ஸோ செம்ம வர்த்தில் தாராளமா நீங்க வந்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா அந்த அட்டிகையிலே உங்களுக்கு இந்த மாதிரி கலசம் வச்ச மாதிரி, இந்த அரும்பு வச்ச மாதிரி ஒரு சூப்பரான அட்டிகை தான் கொண்டு வந்திருக்கேன். இதுல வந்து ரூபி எமரால்ட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அட்டிகை கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் கிராண்டா கொஞ்சம் பார்வையா போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதுவுமே கோல்டுல ஒரு 5 சவரன் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 850 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா ஐம்பொன்ல உங்களுக்கு பியூர் ஐம்பொன்ல உங்களுக்கு இந்த மாதிரி நவரத்ன கல் வச்ச இந்த சூப்பரான ஒரு அட்டிகை தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லா சாரீஸ் கூடயுமே மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல போட்டிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப யூனிக்காவுமே இருக்கு உங்களுக்கு. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு.
இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 1200 மட்டும்தான். ஸோ நவரத்ன கல் வச்சு நம்ம மோதிரம் எல்லாம் போடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐம்பொன்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி நவரத்ன கல் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி அடிகை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ ரொம்ப யூனிக்காவும் இருக்கும். எல்லா சாரீஸ் கூடயுமே நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா கலர் ஸ்டோன்ஸுமே இருக்கிறதால நீங்க எல்லா சாரீஸ் கூடயுமே மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதோட பிரைஸ் வந்து 1200 மட்டும்தான். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாவே காமிச்சிருக்கீங்க. நல்லா கிராண்டா அப்படி கோவிலுக்கு போட்டுட்டு போகும்போது அப்படியே அவ்வளோ கிராண்டா இருக்க மாதிரி ஒன்று காமிங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ 916 கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஒரு கோல்டுல ஒரு 7 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ சேம் பேட்டர்ல உங்களுக்கு இயரிங்ஸ்மே வந்துடும். இயரிங்ஸே உங்களுக்கு 2 சவரன் திக்னஸ்ல ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு, நல்லா பெருசா இருக்கு பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஆக்சுவல் ரேட் வந்து இதோட ஆக்சுவல் ரேட் வந்து 1700க்கு மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பொங்கல் ஆஃபரா இது வந்து 999க்கு வந்து நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோதான், அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. கொஞ்சம் பீசஸ் தான் இருக்கு. வேணும்னா நீங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 999 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு அழகான அடிகை தான். நல்லா பட்டை செயின் வச்சு அழகா வருது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 750 மட்டும்தான். அகைன் இதுலயுமே உங்களுக்கு ruby emerald white stone combination கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஸோ நம்ம அம்மா எல்லாருமே வந்து இது மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ நம்மளும் இப்போ வந்து அந்த ட்ரெடிஷன் தான் இப்போ வந்து நம்ம நியூவா வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு ஒரு சூப்பரான லுக் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்க தாராளமா ப்ரிஃபர் பண்ணலாம். 750 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டா ரொம்ப பெருசாலாம் அந்த செயின் வேண்டாம். எனக்கு வந்து மெலிசா ஒரு செயின் வேணும், அதே போல அழகா வந்து அட்டிகை வேணும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இந்த அட்டிகையில வந்து பார்த்தோம்னா அழகா மகாலட்சுமி இருக்க மாதிரி ஒரு சூப்பரான அட்டிகை தான் உங்களுக்கு நல்லா அருணாக்குடி பேட்டர்ன்ல செயின் வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 550 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஐம்பொன்ல வர எல்லா ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு கோல்டுல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் ஐம்பொன் நகைகள்லயுமே உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதனாலேயே அது வந்து அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும் தான் சொல்லணும். ஸோ ரொம்ப அழகான பியோர் ஐம்பொன் அடிகை வந்து இந்த அடிகை வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரூபி எமரால்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்துருக்கு. லீஃப் பேட்டர்ன்ல உங்களுக்கு இது ஃபுல்லா இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா இருக்கு. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 1100 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அகைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸ்குலாம் மேட்ச் பண்ற மாதிரி இந்த மாதிரி இன்விசிபிள் செயின் தான் வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ ரொம்ப எலகண்டா அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு பேர்ல் ஒர்க் பண்ணிருக்காங்க, நடுவில் வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சிருக்காங்க. உங்களுக்கு செயின்மே பார்த்தோம்னா இன்விசிபிளா இருக்கும். ஸோ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த இன்விசிபிள் செயினோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. இதுல இன்னொரு டிசைனுமே இருக்கு, அதுவுமே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லா வந்து எனக்கு இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் வேண்டாம், ஒரே ஒரு சிங்கிள் ஃபுல்லா இன்விசிபிள்ல உங்களுக்கு சிங்கிள் பெண்டன்ட் வச்ச மாதிரி வேணும்னா அதுவுமே நம்ம கிட்ட இருக்கு. நான் பின்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதோட பிரைஸ் வந்து 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா அந்த இன்விசிபிள் செயின்லேயே. ஸோ பாருங்க, அந்த இன்விசிபிள் செயின்லேயே சிங்கிள் பெண்டன்ட் மட்டும் வர மாதிரி ஒரு சூப்பரான செயின். ஸோ இதை வந்து நீங்க சல்வார் சாரீஸ்க்கு கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்க வந்து இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் போட்டு, இல்ல சல்வாஸ் போட்டு, இல்ல பாவாடை தாவணி போட்டு கூட நீங்க இதை வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப எலகண்டா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டா ரொம்ப வந்து பிரிட்டி லுக்கா இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட லாஸ்ட் கலெக்ஷனுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதுதான் இந்த வீடியோட லாஸ்ட் கலெக்ஷன். இது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன். இதுவுமே உங்களுக்கு அன்னம் வச்சு தான் கொண்டு வந்திருக்கேன். சேம் செயின் பேட்டர்ன் தான் வரும், அன்னம் வச்ச மாதிரி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் மாதிரி வருது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அன்னம் உங்களுக்கு ruby and emerald white stone காம்பினேஷன்ல வந்திருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து போடும்போது உங்களோட கம்ப்ளீட் லுக்கே வந்து கம்ப்ளீட்டா இருக்கும் தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ்மே வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு. இதுல எது வேணும்னாலும் இந்த பொங்கலுக்கு ஒரு சூப்பரான லுக் வந்து கிரியேட் பண்ணணும்னாலும் நீங்க கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.